சுக்கிரமேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் வெள்ளிக்கிழமை பிறந்தவராவார். சனிமேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் சனிக்கிழமை பிறந்தவராவார். சூரியமேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவராவார். சந்திரமேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் திங்கட்கிழமை பிறந்தவராவார். செவ்வாய் மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர். புதன் மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் புதன்கிழமை பிறந்தவர். குருமேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் வியாழக்கிழமையில் பிறந்தவர். விரல்களில் தோன்றும் அங்குலாஸ்திகளில் அதன் மத்தியில் செங்குத்தாக நீண்டு தோன்றும் சிறு ரேகைகளெல்லாம் அதில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களின் பலம் பெற்றவையாகும். பள்ளமாக பதிந்திருக்கும் ரேகைகளெல்லாம் அதன் கிரகம் நட்பு பலம் கொண்ட பலனை கொடுக்கும். மங்கலாகவும் அழிந்து மறையும் ரேகைகள் சுபகிரக பார்வையை கொடுக்கும். அதில் குறுக்கே ரேகை இருந்தால் பகை பெற்றுள்ளதை குறிக்கும்.